ஹாய் மக்களே, வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் இப்படி ஒரு வீடியோ போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கவே இல்லை. இப்போ வந்து மாடிக்கு நான் வந்திருந்தேன். சும்மா பசங்களுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு சும்மா நடந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாடிக்கு வந்தேன். அடினியமெல்லாம் நல்லா பூத்துருக்கு, ஒவ்வொன்றையும் பார்த்துட்டு இருந்தேன். இந்த பிளான்ட்டு பாருங்கள், அழகாக இருக்கா? இதோட பேர் வந்து ரூபி லவ். ரொம்ப நான் ஆசைப்பட்டு வாங்கின ஒரு பிளான்ட்டு. இந்த சைடு வந்து ரெயின் லில்லியும் டேபிள் ரோஸும் மட்டும் வச்சுருப்பேன். இப்போ ரெயின் லில்லி வந்து எதுவுமே பூக்கலை, அதனால் ரொம்ப நாளாக அந்த ரூபி லவ் வந்து இங்கே தான் இருக்குது. சரி, இதை இந்த சைடு வரும்போது இந்த ஒரு பூவை பார்த்து நம்ம அழகை ரசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை பார்த்துட்டே இருக்கையில் பார்த்தீங்கன்னா அந்த பிளான்ட்டில் வந்து ஏதோ ஷேடோ விழுந்திருந்த மாதிரி இருந்துச்சு. என்ன ஒரு மாதிரியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த காடெக்ஸில் எடுத்து பார்த்தோன்னா அங்கே பாருங்கள். அதாவது இதை நான் கட் பண்ணியிருக்கேன். கட் பண்ணதுக்கப்புறமா இந்த இது நான் பார்க்கும்போது ஷேடோ எப்படி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி இப்படி புசு புசுன்னு, அதாவது ஒரு அடினியம் கெட்டு போகுது, அது வந்து அதுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா ஒரு மாதிரி காற்று போன மாதிரி இருக்கும். இந்த காடெக்ஸில் இப்படி இருந்துச்சு ஒரு வளைவு. என்னடப்பான்னு தொட்டு பார்த்தா அப்படியே ஃபுல்லாகவே காற்று போய் இருந்துச்சு. ரொம்ப ஷாக்கு பார்த்தோன்னே. அதுவும் இப்போ தான் இது வாங்கின பிளான்ட்டு. இது வாங்கி ஒரு 2 மாதம்தான் அப்படி இருக்கும். ஆனால் பூக்கள் வந்து கொடுத்துட்டே இருந்துச்சு பார்த்துக்கோங்க. ரூபி லவ் அவ்வளோ அழகான ஒரு பூவு. இது பாருங்க, எப்படி பாக்ஸ் மாதிரி ஒரு குடுவை மாதிரி வந்து கலண்டு கிடக்கு பாருங்க. ஒரு வேர் பகுதியோட அந்த சதைகள்லாம் அழுகி போய் அதோட பை மட்டும் ஏதோ குடல் பை மாதிரி இருக்குது பாருங்கள். ஆட்டோட குடல் பை மாதிரி இருக்குது தனியாக. இதை எப்படியுமே காப்பாற்ற முடியாது. நான் இதை கட் பண்ணுறதுக்கு முன்னாடி செக் பண்ணி பார்த்தேன். இந்த சைடெல்லாம் நல்லா கனமாக தான் இருக்குது. இந்த பகுதியெல்லாம் நல்லா அழுத்தி பார்த்தோன்னா வந்து கொல கொலன்னு இல்லை, கனமாக தான் இருக்குது. சரி, கட் பண்ணி பார்ப்போம், பாதியாக இருந்தால் கூட நிறைய பிளான்ட் வந்து அப்படி பொழைச்சி வந்துடும். பார்த்தா உள்ளுக்க ஃபுல்லாமே வந்து அப்படியே இதாகிடுச்சு. தெரியுதா இந்த சைடு உங்களுக்கு வந்து அந்த கவர் மட்டும், அதோட வெளியுறை மட்டும் தனியாக இருக்குது பாருங்கள். இந்த காடெக்ஸோட கவர் மட்டும் இப்படி ஆகும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. இதில் என்ன பிரச்சனைன்னு எனக்கு தெரியல, என்னன்னே தெரியல. மேலேருந்து வர நல்லா இருக்குது பாருங்கள் பிளான்ட்டு. இப்போ கூட பூவு மொட்டு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். பார்த்தா அப்படியே ஹெல்த்தி பிளான்ட்டு அப்படின்னு சொல்லலாம். நிஜமாகவே பிளான்ட்டு ஹெல்த்தியாக தான் இருக்குது. இந்த காடெக்ஸில் தான் ஏதோ ப்ராப்ளம். ஒருவேளை மழை வந்தனால நான் தண்ணி சரியாக வடியாமல் இருந்துட்டு இப்படி ஆயிடுச்சான்னு தெரியல. ஏன்னா அப்படி இருந்தால் தான் இங்கே வந்து கீழே இருந்து நம்மளுக்கு வந்து அடியாகும்.
மழை தண்ணி பட்டு இதாகுதுன்னா மேலே பட்டுச்சுன்னா வந்து நம்மளுக்கு தெரிஞ்சிரும். இது வந்து தண்ணி வடியாமல் அப்படி இருந்தனால அப்படி ஆயிருக்குன்னு நான் நினைக்கிறேன். பாருங்கள், இந்த பாட்டில் தான் வச்சுருந்தேன். மண் பாருங்கள் எவ்வளோ பொல பொலன்னு இருக்குன்னு. ஆற்று மண் அடினியம் ரெயின் லில்லிக்காகவே நான் காசு போட்டு ஆற்று மண் வாங்கி நாங்கள் வச்சுருக்கோம். பாருங்கள், இத்தனை கல்லெல்லாம் வச்சு தான் வச்சுருக்கேன். எப்படின்னே தெரியல. ஒருவேளை ஓட்டை சின்னதாக இருந்தனாலையான்னு தெரியல. ஆனால் பிளான்ட்டு மேலே எந்த பிரச்சனையுமே கிடையாது. அது எனக்கு நல்லா தெரியும். அவ்வளோ ஹெல்த்தியான பிளான்ட்டு. இந்த பிளான்ட்டை யாராவது குறை சொல்லுவாங்களா? பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள், அவ்வளோ ஹெல்த்தியாக இருக்குது. இப்போ என்னால் நம்பவே முடியல இந்த மாதிரி ஒரு பிளான்ட்டு என்கிட்ட இப்படி போக போகுது அப்படி. என் கண் முன்னாடியே இந்த பிளான்ட்டு வந்து போக போகுது. இந்த பூக்கள் பூத்து முடிஞ்சோன்னா இது வந்து அவ்வளோதான், ஃபுல்லாகவே போயிடும். ஏன்னா இதை வேறு எப்படியுமே நம்ம இதை கட் பண்ணி வச்சு இதுக்கு எப்படி நான் வேர் பிடிக்க வைக்கிறதுன்னு எனக்கு தெரியல. யாருக்காவது தெரிஞ்சதுன்னா சொல்லுங்கள். நான் என்னோடய குருக்கிட்டையும் கேட்டுக்கிறேன், இதை எப்படி ரெக்கவரி பண்ண முடியுமா முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு. பார்க்கவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவ்வளோ அழகான பூ, ரொம்ப ஆசைப்பட்டு வாங்கின ஒரு கலெக்ஷன் இது. அதுவும் இப்போ தான் எனக்கு வந்து ரீசெண்டாக இந்த சிங்கிள் பெட்டல்ஸ் மேலே ரொம்ப ஆர்வமும் ஆசையும் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதில் ஒன்று ரொம்ப ஸ்பெஷல் இது ரூபி லவ். அவ்வளோ அழகான பூவு. பிளான்ட் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இதை சரி பண்ண முடியலை அவ்வளோதான் அப்படின்னா நான் கண்டிப்பாக இதில் வந்து இன்னும் 2 பிளான்ட்டு கூட நான் வாங்கி வச்சுருவேன். அவ்வளோ பிடிச்ச பிளான்ட்டு. சரி, இது ஒரு எக்ஸ்பீரியன்ஸுன்னு விட்டுற வேண்டியதான். எனக்கு இதோட 2வது அடினியம் இந்த மாதிரி போகுது. ஏற்கனவே ஒரு அடினியம் வந்து அதே மாதிரி தான், இதே மாதிரி தான் காடெக்ஸ்லேருந்து நான் ஊருக்கு போயிட்டு வந்தப்போ பார்த்தா அந்த மாதிரி ஆயிருந்துச்சு. ஏன்னா அப்போ வந்து நல்ல மழை, அந்த மழையில தான் அந்த மாதிரி ஆயிடுச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஒரு சோகமான வீடியோ தான். என்ன பண்ண, எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு என்னால் எக்ஸ்ப்ரெஸ் பண்ணவே முடியலை. அவ்வளோ கஷ்டமாக இருக்குது நிஜமாகவே. ஒரு பிளான்ட் இப்படி போகும்போது இவ்வளோ கஷ்டமாக இருக்கும்னு நான் வந்து முன்ன பின்ன எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதே கிடையாது. பரவாயில்ல, ஒன்றும் இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அந்த மாதிரி தான் நான் நினச்சிட்ருப்பேன். ஆனால் இப்போது அடினியம் அப்படி போகுது அப்படின்னும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏற்கனவே ஒரு பிளான்ட் அந்த மாதிரி எனக்கு போயிடுச்சுன்னு சொன்னேன்ல, அதில் வந்து பூவே இல்லை அப்போது. ஆனால் அது வந்து நல்லா பூக்கக்கூடிய ஒரு வெரைட்டி தான். அப்போது அந்த டைமில் வந்து அந்த பிளான்ட்டில் வந்து பூவே இல்லை. அதனால எனக்கு அது வந்து ரொம்ப மனசுக்கு பாதிப்பை கொடுக்கல. இது வந்து இந்த பூவுமே சொல்கிறேன், இந்த பூவுமே எனக்கு அவ்வளோ ஸ்பெஷலு. ரொம்ப பிடிச்சி வாங்கின பூவு இது போகுதுன்னு நினைக்கும் போது அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இனிமே தான் கீழே போய் சொல்லணும் என் ஹஸ்பண்ட்டையும் என் பசங்கள்ட்டையும் இந்த மாதிரி ஒரு பிளான்ட் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், அவ்வளோதான். Thank you.